அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அறிந்து கொள்ளுங்கள், அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய நினைவால் அல்லாஹ்வுடைய சிந்தனையால் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. திக்ர் என்பது ஒரு மனிதனுடைய நாவினுடைய அசைவு அல்ல. திக்ர் என்பது உள்ளத்தினுடைய அதிர்வு. உள்ளத்தால் அல்லாஹுவை நினைக்கின்ற, உள்ளத்தால் அல்லாஹுவை பற்றி சிந்திக்கின்ற அந்த உணர்வைத்தான் அல்லாஹு தாலா திக்ர் என்பதாக சொல்கிறான். வாழ்க்கையில் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று ஒரு மனிதன் சொல்லுகின்ற வார்த்தையோடு திக்ர் சுருங்கி விடுவதில்லை. நாவால் சொல்லுகின்ற அந்த வார்த்தை உள்ளத்திலே பிரதிபலிக்க வேண்டும். உடலினுடைய உதிரிப்பாகங்களால் அமல்களாக வெளிப்பட வேண்டும். ஒரு மனிதன் அல்லாஹுவை உணர்ந்திருக்கிறான், அல்லாஹுவை பற்றி சிந்திக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய இபாதத்துக்கள் சீராகும், வணக்க வழிபாடுகள் சீராகும். அவனுடைய வாழ்க்கையிலே வணக்க வழிபாடுகளில் அவன் சரியான ஒழுங்கான ஒரு நிலையில் அவன் இருப்பானாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை மனமானதாக இருக்கும். மன் அமில